அண்ணன் வராங்க தடை விடுங்கடா டேய். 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 அண்ணன் வராங்க தடை விடுங்கடா டேய்.
ஆளே இல்லாத இடத்துல கத்துறான் பாரு.
பாடுறதுக்கு முன்னாடி சோறு போட்டுருவாங்களா?
கோயிலுக்கு வந்ததும் சோறு தானே.
மானங்கட்ட சோறுன்னு ஆகி போச்சு. அது எங்க இருந்ததுன்னா என்ன? கோயிலா இருந்தா என்ன, வீடா இருந்தா என்ன? உனக்கு வேண்டாம்.
வாங்க பாவா போகலாம். வாங்க
வாங்க
வாங்க வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம். வணக்கம். கும்பிடுறாங்கல்ல, பதிலுக்கு நீ வணக்கம் சொல்லுமா.
கும்பிடுறம்மா. வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா. கும்பிடுறேங்க. வணக்கங்க.
வணக்கங்க.
சின்னமணி கும்பிட்டுக்க. வணக்கம்மா. சின்னமணி கும்பிட்டுக்க.
நான் வந்தது பாடுறதுக்கு, கும்பிடுறதுக்காக இல்ல. நீங்க வேணும்னா கால்ல விழுந்து கும்பிட்டு வாங்க.
நல்ல கூச்சப்படாம சாப்பிடுங்க. பருமாறுமா பருமாறு.
ஐயோ கை வலிக்குது டாடி.
நாலு பேருக்கு உன் கையால பரிமாறினா தான் உனக்கு புண்ணியம்.
சரி.
காட்டோட காணோம்.
வரும்போது சாப்பாடு கட்டி கொண்டு சொல்லிருக்கான். துண்டு கொண்டு வந்திருக்கல,
பத்திரமா வச்சுக்கோங்க.
சாப்பிடும்போது பேசாதடா, அதிகமா திங்க முடியாது.
எங்க கூட வந்தவன ஒருத்தரையுமே காணும். எங்க போயிட்டானுங்க? டே, பச்சை வந்திகளோட கேவலமா இருக்கீங்களே. இவங்கெல்லாம் எப்ப சாப்பிட்டு முடிக்கிறது, நான் எப்ப பாட ஆரம்பிக்கிறது?
அப்பா, அன்னைக்கு என் பிறந்த நாள் விழால பாட விட மாட்டேன்னு சொன்னதுனால அந்த பொறுக்கி ராஸ்கல் இன்னைக்கு பழிக்கு பழி தீர்த்துட்டான். என்னை தொட்டு பாண்டது இல்லாம கலாட்டா பண்ணா அவனை சும்மா விடக்கூடாது. என்னை கையெடுத்து கும்பிட மாட்டேன்னு சொன்ன அவன் என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கணும். அதுக்காகவே சொல்றேன், அவன்கிட்ட நான் பாட்டு கத்துக்கணும்.
உனக்கு தான் நல்லா பாட வருமேமா.
சொன்னதை செய்யுங்க.
சரி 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 சரி. யாராங்க?
ஐயா,
டேய், அந்த சின்னமணியை உடனே கூட்டிட்டு வா.
சரிங்க.
வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
என்ன வர சொன்னீங்களாமே?
ஆமா ஆமா ஆமா, என் பொண்ணுக்கு நீ பாட்டு சொல்லி கொடுக்கணுங்கிறதுக்காக கூட்டிக்கிட்டு வர சொன்னேன். என்ன சொல்ற?
சொல்றதுக்கு முன்னாடி உட்காரலாமா?
ஏ, நின்னுட்டே சொன்னா கௌரவம் குறைஞ்சிடுமா?
உங்களுக்கு முன்னாடி கௌரவம் பாக்குறது ஏன் தப்புதாங்க. நாளைக்கு வாங்க, என் வீட்டுல பாட்டு சொல்லித்தரேன்.
உன் வீட்டுக்கு வந்து பாட்டு கத்துக்க சொல்றியா? ஆட போயா, அரண்மனை மாதிரி இவ்வளவு பெரிய பங்களா இருக்கு, இந்த இடத்த விட்டு உன் வீட்டுக்கு வந்து பாடா?
அந்த ஆள் அதுக்காக சொல்லலப்பா, நம்மள மாதிரி பணக்காரங்க காலடி பட்டாலாவது அவங்க குடிசைக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்குமேனதா. என்ன நான் சொல்றது?
அதுக்காக தாங்க சொல்றேன். ஏங்க நாளைக்கு உங்க பொண்ணு ஏங்க நாளைக்கு என் வீட்டுக்கு அவசியம் வந்துடுறீங்க, மறந்துடாதீங்க.
அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன்.
நாளையில இருந்து தான் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும். வரேங்க, வணக்கங்க.
நீ என்ன வேணாலும் சொல்லு, இந்த அளவுக்கு குனிஞ்சு வணக்கம் சொன்னவன இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
உள்ள வரலாமா?
வாங்க, இந்த திண்ணையில உட்காருங்க.
ஏன் வீட்டுக்குள்ள உட்கார சொல்ல மாட்டீங்களா?
முதல்ல இங்க உட்கார கத்துக்குங்க.
கொஞ்சம் இப்படி வரீங்களா? எனக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன சம்பளம் எதிர்பார்க்கறீங்க?
எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க?
என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறதுன்னு ஆயிப்போச்சு. எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க தயார். என்ன இப்படி பாக்குறீங்க? பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. வா, நில்லு, வா,
எங்க?
சொல்றேன் வா, உட்காரு.
எங்கயா?
ஆ, இந்த வெயில்ல நடுத்தருவுல உட்கார்ந்தாதான் உனக்கெல்லாம் பாட்டு வரும்.
ஏய்யா, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்ன நடு ரோட்ல உட்கார வச்சு பாட்டு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைப்பேன்.
ஆமா, உங்க அப்பன் பிரியாணி செஞ்சு போட்டான்ல, அதான் அந்த கொழுப்பு. சத்தம் போடி வந்துட்டாளுக பாட்டு கத்துக்க கார் எடுத்துக்கிட்டு. சிப்ப
You scoundrel, idiot!
ச க ம ப த நீ ச ச நீ த ப ம க ச. அப்படி
பிரமாதம். குருநாயரே, இன்னொரு தடவை பாடுங்க.
பாத்தியாடா எவ்வளவு அக்கறையா கேக்குறான், அறிவு கட்ட பசங்களா. ஆ ச க ம ப த நீ ச ச நீ த ப ம க ச. நான் பாடிக்கிட்டு இருக்கேன், அங்க என்னடா எண்ணிக்கிட்டு இருக்க?
குருநாயரே, உங்கள் பாட்டில் பிழை இருக்கிறது.
பிழையா? என்ன
என்னவா எங்களை நல்லா நீங்க ஏமாத்துறீங்க. எங்க தாத்தா சொல்லி கொடுத்ததுல ஏதோ ஒண்ணு குறையுது. எங்க நான் இளையராஜா மாதிரி ஆயிடுவேன்னு உங்களுக்கு போறேன்.
டேய், உன் மேல எனக்கு போறாமனா அவனை ஏன்டா போட்டு போறன்ற? இங்க வா. டேய், சரிகம பதினிச ஏழு எழுத்து எனக்கு தெரியும். இங்க பாரு, ரீ ரிப்பேருக்கு போயிருக்கடா, நாளைக்கு வரும், புரியுதா?
சரிங்க குருநாயரே.
போ உக்காரு. இத பாருங்க, இப்ப நான் சொல்லி கொடுத்தேன்ல, அத அப்படியே எல்லாரும் பாடுங்க. நிறுத்துங்கடா.
ஏன் குருநாயரே அழுகுறீங்க?
நான் அழுகல, நீங்க இப்ப பாட்டு பாடுனீங்களே, அதுல வந்து ஆனந்த கண்ணீர்.
குருநாயரே ஆரம்பிங்க.
இப்ப உங்களுக்கு பாட்டு சொல்லி தரக்கூடாது. நீங்க கழுத்துல தண்ணீர நின்னு சாதகம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் சொல்லித்தரேன்.
உத்தரவு.
அம்மா அம்மா அம்மா, ஐயாவா?
இருக்கட்டும் இருக்கட்டும்,
தர்மம் போடுங்க.
சில்லறை இல்ல, அப்புறமா வா.
ஆ, அப்புறமேல் வந்தா மட்டும் இருபத்தஞ்சு ரூபா தர போறியா? எதுக்கு இப்படி பேசி பழகுற? குடுக்கறது அஞ்சு பைசாவா இருந்தாலும் இப்பவே குடியா. அப்புறமேல் வரும்போது நீ உயிரோடு இருக்க போறியோ சாக போறியோ? இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு திண்ண ஒரு பில்லரு போயிடல.
ஐயா, அந்த வீட்டுக்காரன் தான் காசு இல்லைன்ட்டான். நீங்களாவது தர்மம் பண்ணுங்க.
அவன் கருமி பைய, எச்சி கையால கூட காக்கா வாட்ட மாட்டான்.
ஓஹோ,
உண்மையிலே சில்லறை இல்ல, அப்புறமேல் வா.
யோ வாயா. இப்படி ஆள் ஆளுக்கு சில்லறை இல்லைன்னா நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதா வேண்டாமா? கடைசியில் நீங்க எல்லாம் சேர்ந்து எங்களை வேலைக்கே போக வச்சிருவீங்களாட்டு இருக்குது. துண்டு வெள்ளை சட்டெல்லாம் போட்டு எங்கே போற? வெளியே போற? போயா உள்ள வீட்டுக்குள்ள போய.
ஐயோ ஐயோ.
வைத்து துவையில அரைத்து ஏன் இப்படிக்கு கடியாமல் இருக்கிறாய்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்?
ஏன் காத்தவராயா பாட்டை நிறுத்தி விட்டாய்?
ஏன் என் பாட்டில் மயங்கி விட்டீர்களா? நான் ஒன்று உங்களுக்காக பாடவில்லை. நான் பாடி இந்த பழத்தை பழுக்க வைக்கிறேன்.
நீ பாடுறதுல கூட தப்பு இல்லடா. பாடியா பழத்தை பழுக்க வைக்கிற. சின்னமணியானுக்கு தெரியாம பெட்டியை தூக்கிட்டு வந்ததுக்கு இரு நாலு பேர்த்த அனுப்பி வைக்கிறேன்.
இப்படி ஆள் ஆளுக்கு அடிச்சாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? போடா, நீ தானே அடி வாங்கி கொடுத்த உங்களோட டூ. பக்கத்து ஊருக்கு பாட்டு சொல்லி கொடுக்க போறீங்க, போனமா வந்தமான்னு வரணும். அந்த ஆறு மணி பெட்டியை வச்சிருக்கானே லோகநாதன், அவன்கிட்ட மட்டும் நீங்க பேசக்கூடாது.
ஏன்டா?
பின்ன என்ன, நேத்து அவங்க ஊருக்கு நான் போறேன், உங்க குருநாதருக்கு என்னை விட ஆறு மணி பெட்டி வாசிக்க தெரியுமான்னு கேட்டான்.
அப்படியா கேட்டா? அங்கேயே அவன் கையை முறிக்க வேண்டியதானே?
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் ரெண்டு விரலைய கடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு ஓடிட்டீங்களா? நாளைக்கு அவன் கண்ணாமூடி தோண்டிட்டு வந்துடுறேன். இது உங்க மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். மனுஷன் விரலு ஐயா.